ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தப் போகிறதா? உலக அரசியலையே உலுக்கிக் கொண்டிருக்கும் ஒரு மிக முக்கியமான செய்தி இப்போது வெளியாகியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் donald trump அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதாவது, ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்த இந்தியா ஒப்புக்கொண்டதாக அவர் கூறியிருக்கிறார். ஒருவேளை இது உண்மையானால் இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் பல தசாப்தங்களாக இருக்கும் நட்பு என்னவாகும்? பெட்ரோல் டீசல் விலை இந்தியாவில் உயருமா? அல்லது அமெரிக்காவுடன் கைகோர்ப்பது இந்தியாவிற்கு லாபமா? இதுதான் இப்போது உலகம் முழுவதும் விவாதிக்கப்படும் ஹாட் டாபிக். வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது ரஷ்யா, இந்தியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கிடையிலான இந்த மர்மமான மற்றும் சிக்கலான எண்ணெய் அரசியல் பற்றித்தான். இந்த விவகாரத்தின் பின்னணியை முதலில் பார்ப்போம். கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா உக்ரைன் மீது போரை தொடங்கியது. அந்த போர் 2026ஆம் ஆண்டான இப்போதும் கூட ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. போர் தொடங்கிய காலத்திலிருந்து மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது பல தடைகளை விதித்தன. ஆனால் இந்தியா தனது சொந்த நலனை முன்னிறுத்தி ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெயை வாங்கி வந்தது. சொல்லப்போனால் கடந்த 2024-25 நிதியாண்டில் மட்டும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து சுமார் 52.73 பில்லியன் டாலர் மதிப்பிலான கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்துள்ளது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை அளவு. ஆனால் இப்போது ட்ரம்ப் கூறுகிற செய்தி உண்மையானால் இந்தியா இந்த இறக்குமதியை முழுமையாக நிறுத்தப் போகிறது என்று அர்த்தம். இது நடந்தால் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் 20 பில்லியன் டாலருக்கும் கீழே சரிந்துவிடும்.
ட்ரம்பின் இந்த அறிவிப்பை இந்தியா இதுவரை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யவில்லை. அதே சமயம் மறுக்கவும் இல்லை. இதுதான் இங்கே ஒரு பெரிய மர்மத்தை உருவாக்குகிறது. இந்தியாவின் பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி சில வாரங்களுக்கு முன்பு அளித்த பேட்டியில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது, ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வது தொடர்ந்து குறைய வாய்ப்புள்ளதாக அவர் கூறினார். கடந்த ஆண்டில் நாளொன்றுக்கு 1.8 மில்லியன் பீப்பாய்களாக இருந்த இறக்குமதி இப்போது 1.3 மில்லியனாக குறைந்துவிட்டது. இது வெறும் சந்தை நிலவரமா அல்லது அமெரிக்காவின் அழுத்தமா என்பதுதான் இப்போது எழுந்துள்ள கேள்வி. சரி, இப்போது இந்தியா ஏன் இந்த முடிவை எடுக்க வேண்டும்? அமெரிக்காவின் 25% கூடுதல் வரி விதிப்பு இந்தியாவுக்கு ஒரு பெரிய சுமையாக மாறியுள்ளது என்பது இங்கே கவனிக்கத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து மலிவான விலையில் எண்ணெய் கிடைக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் அதே சமயம் சீனா மற்றும் ரஷ்யாவுடனான வர்த்தக பற்றாக்குறை இந்தியாவிற்கு ஒரு தலைவலியாக இருக்கிறது. ரஷ்யாவுடன் மட்டும் நமக்கு 60 பில்லியன் டாலர் வர்த்தக பற்றாக்குறை உள்ளது. இங்கே நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ரஷ்யாவின் மலிவு விலை எண்ணெய் முக்கியமா அல்லது அமெரிக்காவின் தொழில்நுட்பமும் சந்தையும் முக்கியமா? உங்களது கருத்து என்ன என்பதை கீழே சொல்லுங்கள்.
இப்போது நாம் இந்த விஷயத்தின் ஆழமான பகுதிக்குச் செல்வோம். இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி எனப்படும் உத்தி சார்ந்த சுயாட்சிக்கு இந்த முடிவு ஒரு சவாலாக அமையுமா? பல வல்லுநர்கள் இதைப் பற்றி பலவிதமான கருத்துக்களை கூறி வருகிறார்கள்.
புரூக்கிங்ஸ் நிறுவனத்தின் மூத்த ஆய்வாளர் தன்வி மதன் இதுகுறித்து ஒரு முக்கியமான பார்வையை முன்வைக்கிறார். அமெரிக்கா ஏற்கனவே ரஷ்யாவின் எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் மீது கடுமையான தடைகளை விதித்துள்ளது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை முழுமையாக நிறுத்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஏனென்றால் இந்தியாவிலுள்ள நயாரா எனர்ஜி போன்ற நிறுவனங்களில் ரஷ்யாவின் ரோஸ்நெஃப்ட் நிறுவனம் பெரும் பங்குகளை வைத்துள்ளது. ஒருவேளை அரசு நிறுவனமான இந்தியன் ஆயில் இறக்குமதியை நிறுத்தினால் கூட தனியார் நிறுவனங்களின் நிலை என்னவாகும் என்பது கேள்விக்குறிதான். ஆனால் கடந்த காலத்தில் ஈரான் மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளிடமிருந்து இந்தியா தனது எண்ணெய் இறக்குமதியை பூஜ்ஜியமாக குறைத்த வரலாறும் நமக்கு உண்டு. எனவே இது சாத்தியமற்ற ஒன்றல்ல. இதன் பின்னணியில் இருக்கும் பொருளாதார கணக்குகளை நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டும். ரஷ்யாவிடமிருந்து கிடைக்கும் சலுகைகளை விட அமெரிக்க சந்தைக்கான அணுகல் இந்தியாவிற்கு மிகவும் முக்கியமானது என்று சில பொருளாதார வல்லுநர்கள் வாதிடுகின்றனர். அமெரிக்கா என்பது இந்தியாவின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தை. அங்குதான் நமது ஐடி சேவைகள் முதல் மருந்துகள் வரை அனைத்தும் விற்பனையாகின்றன. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் நமக்கு சில ஆயிரம் கோடிகள் மிச்சமாகலாம். ஆனால் அமெரிக்காவுடன் பிணக்கு ஏற்பட்டால் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளும் கோடிக்கணக்கான டாலர் முதலீடுகளும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. இதனால்தான் இந்திய அரசாங்கம் மிகவும் கவனமாக காய்களை நகர்த்தி வருகிறது. உறுதி செய்யப்பட்ட தகவல்கள் படி இந்தியா தனது எண்ணெய் விநியோக நாடுகளை இப்போது பன்முகப்படுத்தி வருகிறது. அதாவது ஒரே நாட்டை நம்பியிருக்காமல் மற்ற நாடுகளிடமிருந்தும் எண்ணெய் வாங்க திட்டமிட்டுள்ளது.
அடுத்ததாக இந்த விவகாரத்தில் பாதுகாப்புத் துறையின் பங்கு என்ன என்பதை பார்ப்போம். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு என்பது வெறும் எண்ணெய் சார்ந்தது மட்டுமல்ல, இது பல தசாப்தகால பாதுகாப்பு உறவு. ஆனால் சமீப காலமாக இதிலும் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின்படி 2020 முதல் 2024 வரையிலான காலகட்டத்தில் இந்தியா தனது இராணுவ உபகரணங்களில் 36% மட்டுமே ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்துள்ளது. இது 2006-10 காலகட்டத்தில் 82% இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது பாதுகாப்புத் துறையிலும் இந்தியா ரஷ்யாவை சார்ந்திருப்பது படிப்படியாக குறைந்து வருகிறது. இதற்கு பதிலாக அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் இந்தியா தனது உறவை வலுப்படுத்தி வருகிறது. இது ட்ரம்பிற்கு ஒரு கூடுதல் பலமாக மாறியுள்ளது.
இருப்பினும் பாதுகாப்பு ஆய்வாளர் ராகுல் பேடி ஒரு எச்சரிக்கையை முன்வைக்கிறார். இந்தியா ஒரு தர்மசங்கடமான பொறியில் சிக்கியுள்ளதாக அவர் கருதுகிறார். ரஷ்யாவை முழுமையாக விட்டுவிடவும் முடியாது, அதே சமயம் அமெரிக்காவை எதிர்க்கவும் முடியாது. குறிப்பாக இந்தியாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் திட்டம் மற்றும் S-400 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் ரஷ்யாவின் உதவியுடன் தான் இயங்கி வருகின்றன. ஒருவேளை ரஷ்யா கோபமடைந்து இந்த திட்டங்களிலிருந்து விலகினால் இந்தியாவுக்கு வேறு எந்த நாடும் இந்த அளவுக்கு தொழில்நுட்ப உதவியை செய்யாது என்பதுதான் கசப்பான உண்மை. பாகிஸ்தான் மற்றும் சீனாவுடனான எல்லை பிரச்சினைகளில் ரஷ்யாவின் ஆயுதங்கள் நமக்கு மிகப்பெரிய பலமாக இருந்துள்ளன. எனவே ட்ரம்பின் அழுத்தத்திற்கு பணிந்து ரஷ்யாவை பகைத்துக் கொள்வது இந்தியாவின் பாதுகாப்பிற்கு பெரிய அச்சுறுத்தலாக முடியலாம்.
இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. ரஷ்யா பதிலுக்கு என்ன செய்யக்கூடும்? ரஷ்யா இப்போது மேற்கத்திய நாடுகளின் கடுமையான தடைகளை எதிர்கொண்டுள்ளது. இந்த சூழலில் இந்தியா போன்ற ஒரு பெரிய வாடிக்கையாளரை இழப்பது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவு. ஆனால் இது பொருளாதாரத்தை விட ரஷ்யாவின் கௌரவம் சார்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படும். இந்தியா ட்ரம்பின் அழுத்தத்திற்கு பணிந்துவிட்டது என்று தெரிந்தால் ரஷ்யா தனது பார்வையை சீனா மற்றும் பாகிஸ்தான் பக்கம் இன்னும் அதிகமாக திருப்ப வாய்ப்புள்ளது. ஏற்கனவே சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான நெருக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இது இந்தியாவிற்கு ஒரு புதிய பாதுகாப்புச் சவாலை உருவாக்கும். பாகிஸ்தானுடன் ரஷ்யா நெருக்கமானால் அது தெற்காசியாவின் அதிகார சமநிலையை முற்றிலும் மாற்றிவிடும். இதன் பின்னணியில் இருக்கும் மற்றொரு முக்கிய நபர் எனர்ஜி நிபுணர் நரேந்திர தனேஜா. அவர் ஒரு மாறுபட்ட கருத்தை கூறுகிறார். இந்தியா ரஷ்யா உறவை வெறும் வர்த்தக கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்கக்கூடாது என்கிறார் அவர். யுக்ரைன் போர் தொடங்கிய போது ரஷ்யா ஒரு பீப்பாய்க்கு $15 வரை தள்ளுபடி கொடுத்தது. ஆனால் இப்போது அந்த தள்ளுபடி கிட்டத்தட்ட மறைந்துவிட்டது. சந்தை விலையிலேயே எண்ணெய் கிடைக்கும் போது ஏன் நாம் அமெரிக்காவின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டு ரஷ்யாவிடம் வாங்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. மேலும் இந்திய நிறுவனங்கள் ரஷ்யாவின் எரிசக்தி துறையில் ஏற்கனவே $17 பில்லியன் முதலீடு செய்துள்ளன. இந்த முதலீடுகளை பாதுகாப்பதும் இந்தியாவிற்கு மிக முக்கியம். எனவே இந்தியா ஒரு சமநிலையான முடிவையே எடுக்கும் என்று அவர் நம்புகிறார்.
நிச்சயமாகச் சொல்லப்போனால் இது இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கைக்கு ஒரு மிகப்பெரிய சோதனைக் காலம். ஒரு பக்கம் அமெரிக்காவின் ட்ரம்ப், மறுபக்கம் ரஷ்யாவின் புதின். இருவருமே மிகவும் வலிமையான தலைவர்கள். இந்தியா இப்போது பிரிக்ஸ் அமைப்பிற்கு தலைமை தாங்கும் ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறது. இந்த நேரத்தில் அமெரிக்காவின் அழுத்தத்தால் ஒரு முடிவை எடுப்பது இந்தியாவின் உலகளாவிய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் என்று மனோஜ் ஜோஷி போன்ற ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்தியாவின் நம்பகத்தன்மை உலக அரங்கில் கேள்விக்குள்ளாக்கப்படும். நாம் ஒரு தன்னாட்சி கொண்ட நாடா அல்லது அமெரிக்காவின் சொல்படி நடக்கும் நாடா என்ற விவாதம் சர்வதேச ஊடகங்களில் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. சரி, இப்போது சாதாரண மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை பற்றி பேசுவோம். ஒருவேளை ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை உயருமா?
இதற்கான பதில் கொஞ்சம் சிக்கலானது. ரஷ்யா எண்ணெய் நிறுத்தப்பட்டால் இந்தியா மீண்டும் சவுதி அரேபியா, ஈராக் மற்றும் அமெரிக்காவிடமிருந்து அதிக எண்ணெய் வாங்க வேண்டியிருக்கும். அந்த நாடுகள் ரஷ்யாவைப் போல தள்ளுபடி கொடுக்குமா என்பது சந்தேகம்தான். இறக்குமதி செலவு அதிகரித்தால் அது நேரடியாக சாமானிய மக்களின் பாக்கெட்டை பாதிக்கும். போக்குவரத்து செலவு உயரும். அதன் விளைவாக காய்கறி முதல் அத்தியாவசிய பொருட்களின் விலை வரை அனைத்தும் உயர வாய்ப்புள்ளது. ஏற்கனவே பணவீக்கத்தை கட்டுப்படுத்த போராடிக் கொண்டிருக்கும் இந்தியாவிற்கு இது ஒரு கூடுதல் சுமையாகத்தான் இருக்கும்.
ஆனால் இந்திய அரசு இதற்காக ஒரு மாற்றுத் திட்டத்தையும் வைத்திருப்பதாக தெரிகிறது. அதுதான் பசுமை எரிசக்தி மற்றும் எத்தனால் கலப்பு திட்டம். கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைப்பதற்காக இந்தியா மின்சார வாகனங்கள் மற்றும் ஹைட்ரஜன் எரிபொருளில் அதிக முதலீடு செய்து வருகிறது. இருப்பினும் முழுமையாக எண்ணெயை சார்ந்திருப்பதை தவிர்க்க இன்னும் பல ஆண்டுகள் ஆகும். அதுவரை இந்தியா ஒரு மெல்லிய கயிற்றின் மேல் நடப்பதை போன்ற சூழலில்தான் இருக்க வேண்டும். டிரம்பின் அறிவிப்பு என்பது ஒருவேளை வெறும் பேச்சுவார்த்தையாக கூட இருக்கலாம். டிரம்ப் தனது பாணியில் இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுத்து மற்ற வர்த்தக ஒப்பந்தங்களில் சலுகை பெற இதை பயன்படுத்தலாம் என்றும் சில அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். இதற்கிடையில் சில ஊடகங்கள் தெரிவிக்கும் தகவலின்படி இந்தியா தனது பாதுகாப்பு கொள்கையை அமெரிக்காவை நோக்கி நகர்த்துவதை தவிர்க்க முடியாது. ஏனென்றால் சீனாவின் அச்சுறுத்தல் எல்லைகளில் அதிகரித்து வரும் நிலையில் நமக்கு அமெரிக்காவின் தொழில்நுட்பம் மிக அவசியம். ரஷ்யாவால் சீனாவுக்கு எதிராக இந்தியாவிற்கு முழுமையாக உதவ முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் ரஷ்யாவிற்கு இப்போது சீனாவின் பொருளாதார உதவி மிக அவசியமாக இருக்கிறது. இந்த முக்கோண போட்டியில் இந்தியா தனது நலனை மட்டுமே பிரதானமாக கொண்டு செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. ஒருவேளை டிரம்ப் சொல்வது போல இந்தியா ரஷ்ய எண்ணெயை நிறுத்தினால் அதற்கு பதிலாக அமெரிக்கா இந்தியாவிற்கு என்ன சலுகைகளை வழங்கும் என்பதுதான் அடுத்த மில்லியன் டாலர் கேள்வி.
சுருக்கமாக சொன்னால் இந்த விவகாரம் வெறும் எண்ணெய் தொடர்பானது மட்டுமல்ல, இது இந்தியாவின் எதிர்கால உலகளாவிய இடத்தை தீர்மானிக்கும் ஒரு விஷயம். ரஷ்யாவுடனான நட்பு, அமெரிக்காவுடனான வர்த்தகம் மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பு என மூன்றும் இதில் பின்னி பிணைந்துள்ளன. இந்திய அரசாங்கம் இன்னும் மௌனம் காப்பது ஒரு உத்தியாகவே பார்க்கப்படுகிறது. சரியான நேரம் வரும்போது இந்தியாவின் நலனை பாதுகாக்கும் வகையில் ஒரு தெளிவான அறிக்கை வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம். அதுவரை ட்ரம்ப் சொல்லும் தகவல்களை நாம் ஒரு அழுத்தமான கோரிக்கையாகவே பார்க்க வேண்டும். காலங்கள் மாறினாலும் இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை எப்போதும் இந்தியா ஃபர்ஸ்ட் என்ற அடிப்படையில்தான் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வீடியோவின் இறுதியில் நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உலக அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப உறவுகள் மாறும் என்பதற்கு இந்த ரஷ்ய எண்ணெய் விவகாரம் ஒரு சிறந்த உதாரணம்.
ரஷ்யாவுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டால் அது ஆசியாவின் அரசியலையே மாற்றியமைக்கும். அதே சமயம் அமெரிக்காவுடன் நெருக்கமானால் அது பொருளாதார ரீதியாக இந்தியாவிற்கு புதிய கதவுகளை திறக்கும். இந்த இரண்டுக்கும் இடையில் இந்தியா எப்படி ஒரு சமநிலையை உருவாக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.